எந்திரி, டீ வந்துருச்சு. அட எந்திரி, டீ வந்துருச்சுங்கிற.
என்னது டீயா? என்னடா டீ இது? காலையில ஒரு முதல் டீயே கள்ளி தண்ணி மாதிரி இருக்குது. 12 மணிக்கு மனுஷன் உங்க டீ குடிக்க முடியுமா?
அதனால தான் முதல்ல உனக்கு கொடுத்தேன். இந்த உங்க முதலாளி கிட்ட சொல்லி ஒரு டீ மாதிரி ஒரு டீ போட சொல்ல.
யோ, இத பார்த்தா டீ மாதிரி தெரியலையா? கடனுக்கு டீ குடிக்கும் போது இவ்வளவு ரப்பா பேசுறீங்க, ரொக்கம் கொடுத்து டீ குடிக்கிறதுனா எவ்வளவு ரப்பா பேசுவீங்க. இத பாரு, இதான் கடைசி டீ. இனிமேல் டீ குடிக்கிறதுனா பாக்கி பைசல் பண்ணிட்டு தான் டீ குடிக்கணும் எங்க பாஸ் சொல்லிட்டாரு.
ஏ போடா. காலைல டீ கடை வச்சுட்டு பெரிய பிரைவேட் லிமிட் இருக்க முடியாது உங்களுக்கு பாஸ் சொன்னார்.
டேய் வாடா.
என்னண்ணா
டேய், ஸ்பெஷலா முந்திரி பருப்பு ஏலக்காயெல்லாம் போட்டு ஒரு டீ கொண்டு வாடா.
காலங்காத்தால 100 ரூபா நோட்டுக்கு சில்லறை எதுண்ணே?
பைத்தியக்காரனாட்டு இருக்கிற யார உனக்கு சில்லறை கேட்டது? மீதி நீயே வச்சுக்கடா.
பொழைச்சா இப்படி பொழைக்கணும், இல்லைன்னா நாண்டுகிட்டு சாகணும். அட தூ.
அது நேத்து ஒரு ஃபாரினர் வந்தாரு. அடிவாரத்துல இருந்து சரவண போய் போறதுக்கு $50 கேக்குறேன். அந்த ஆட்டம் தான் அது.
ஏன் சொல்லுற, உன் வண்டியில எல்லாம் பாரினர்ஸ் ஒருத்தர் ஏறது இல்லையா?
அது நானே ஃபாரினர் மாதிரி இருக்கிறதுனால அவங்களெல்லாம் நான் ஏத்துறது இல்லை வண்டியில.
உன் மூஞ்சிய வெளியே காட்டிடாத. என்ன அதுக்குள்ள தூங்கிட்டியா?
ஆமாங்கண்ணா, தூங்கிட்டுங்கண்ணா.
டேய் திருப்பூர்காரா, இந்த கடுதாசி வந்து 2 நாள் ஆச்சு. கல்யாண நெருக்கடியில படிக்க மறந்துட்டேன். இந்தா படிச்சு சொல்லு.
மீனாட்சி அம்மாள் வேளாளர் கல்யாண மண்டபம், அடிவாரம், பழனி.
விவரத்தை படினா விலாசத்தை படிச்சுட்டு தான் பாரு வேலைக்கண்ணு.
இந்த அப்படியே நீ படி.
எனக்கு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரும்.
பிரியமுள்ள அத்தைக்கு பாசமுள்ள பாண்டியன் எழுதி கொண்டது. அத்தை, எங்க அப்பா வாங்கின கடை அசல் பூனை மாதிரி தான் இருக்கு. ஆனா வட்டி பூத மாதிரி ஆயிடுச்சே. கடன்காரங்களை தாங்க முடியல. அதனால நிலப்பலங்களை எல்லாம் வித்து கடனை அடைச்சிட்டேன். ஏன்னா கடன் இல்லாத மனுஷன் தானே கவலை இல்லாத மனுஷன். அம்மாவும் தங்கச்சிகளையும் கூட்டுட்டு நான் பள்ளிக்கே வந்து செட்டில் ஆயிடலாம்னு இருக்கேன். ஆகவே இனிமேல் கல்யாண மண்டபத்தை யாருக்கும் வாடகைக்கு விட வேண்டாம்.
இது வாடகைக்கு அப்புறம் நம்ம கதி.
வேண்டாமா?
ஏன் கிழவி, யார் அந்த கடன்கார?
யார பாத்துடா கடங்காரங்கிறீங்க? இந்த வீட்டுக்கு சொந்தக்காரன்டா. என் மருமக புள்ள வரப்போறான். யாராவது இந்த பக்கம் வந்தீங்க அப்புறம் பாத்துங்க.
நாங்க எங்க போய் படுக்கிறது?
வேற தண்ணிய பாருங்கடா.
ஒரு ரூபாய் காசு கொடுத்துட்டு வாசல் ஆட்டோவே நிறுத்திட்டோம். தலைக்கு படுக்கிறதுக்கு பாயும் கொடுத்து தலைகாணியும் கொடுத்துருச்சு. மாசத்துக்கு பாதி நாளே கல்யாண சாப்பாட்டே ஓசல சாப்பிட்டோம். இனி இந்த வாழ்க்கை எங்கேயும் போய் கிடைக்கும் இந்த பழனியில?
பேச்சுலர்னா வாடகைக்கும் கொடுக்க மாட்டாங்களா?
பேச்சுலர்னா நம்ம வேற மாட்டோம் இல்லப்பா, வயசாகி போச்சுல.
அப்போ இனிமே நீங்க எல்லாம் கேர பிளாட் பண்ணணும்.
நீங்க தாஜ்மஹால விலைக்கு வாங்கி தனியா தங்க போறீங்களா? செருப்பு பிஞ்சு போயிரு நாய்.
டேய் எழுந்திருச்சு போங்கடா, வந்துட்டானுங்க.
காலம் போன கடைசியில் நமக்குன்னு ஒரு வில்ல வந்து சேர்ந்திருக்கிறான் பாரு. ஆறவன்
என்ன நாட்டில இருந்து வந்தோம்?
மலையாள அறியோ?
குறிச்சி எரியும்.
தமிழையே மலையாள மாதிரி இழுத்து பேசுவா.
யோ, பிகருக்கு வரும்போது ஒரு ஒற்றுமையா இருக்கீங்க, ஏன் அடிச்சுக்கிறீங்க? ஒரு செல்போன் சொன்ன இருக்குது.
இதுக்கு நான் அடிச்சுக்க வேணாப்பா.
இது யாரோ ஒருத்தன் அடிக்கடா, இதுக்கு போய் பெரிய தேர. ஓ, நாட்டுல இருந்து வந்த மண்குட்டி சுந்தரமாயிட்டு.
என்னடா என்ன என்னடா வேணும் உங்களுக்கு?
இல்லைங்க, நாங்க வடதினே டீ குடிச்சிருந்தோங்க, நீங்க போங்க.
இந்த வேலையில என்கிட்ட வச்சுக்காதீங்க, செருப்பு பிஞ்சிரும். ஆமா,
திருப்பூர் வா போயலாம்.
ஏ, எங்க போறீங்க? ஆறு அடிக்கிறது நீங்க, அடி வாங்குறது நானா? ஆளுகளை பாரு. அது இருக்கு, அவனை மட்டும் பார்த்துட்டு போலாம்.
வாமா, வாங்க வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா?
ஏய், மூணாவது யாராவது வந்தா நான் தான் ஆறு அடிப்பேன்.
அதே இப்படி ஆட்டோ என்றது நான் தான் அடிப்பேன்.
ஏன் பூவா அடிக்க வேண்டியதுதானே?
சும்மா இருப்பாரு.
யாருன்னு இந்த பெருசு? பெருசு வில்லனோட அம்மாளா இருக்கு. வாதாயி வா. நல்லா இருக்கியாம்மா?
எல்லாம் தான் லெட்டர்ல எழுதியிருந்தானே.
எங்க என் மரும பிள்ளைய காணோம்?
அவன் எங்க கூட வரல.
அடாடாடாடாடாடா, வந்தானா நிக்க வச்சு 4 அறை உள்ளாள் இருந்தேன், தப்பிச்சிட்டான்.
ஏன் என்னாச்சு?